2023ஆம் ஆண்டு தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாருங்க பாருங்க, எல்லாத்துலேயும் வருது தேதி பாருங்க, 28 அன்புமணி
சென்னை திருவேற்காட்டில் நடைபெற்று வரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பா.ம.க தலைவராக அறிவிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பாருங்க, என்னைக்கு 28/5/2022.
பா.ம.க தலைவரானார் அன்புமணி ராமதாஸ். இந்த தீர்மானத்தை அடுத்து தற்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய மணி அவர்கள் பேசி வரக்கூடிய காட்சிகளை
இதுதான் உண்மை. இது நாங்கள் ஒன்றும் புதுசாக சொல்லல, இருக்கிற செய்தி சொல்கிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் 2.0 2.0 என்ற செயல் திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றும் வகையில் கட்சி தலைவர் பொறுப்பை அடுத்த தலைமுறைக்கு கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்ற திருப்பத்தை.
யார் அறிவிக்கிறா? தலைவராக இருந்த ஜி.கே. மணி என்ன என்ன தேதி பாருங்க, 28/5/2022 தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான உண்மையெல்லாம் மறைச்சு 2023 தான் வேணாம் அண்ணா உட்கார வேணாம், 2023 தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி அவர்களை தேர்வு செய்திருக்கிறோம்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தியை கொடுத்து பாருங்க, நீதிமன்றத்திற்கு இணையான ஒரு அமைப்பாக மக்கள் பார்க்கிறார்கள். எதை? தேர்தல் ஆணையத்தை. மற்றவங்களாம் சொன்னாங்க தேர்தல் ஆணையத்தில் நீதி இல்லை, நியாயம் இல்லை, அங்கே நடப்பதெல்லாம் தவறு நடக்கிறது எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நம்பலை. ஆனால் கண்கூடா நாங்கள் பார்க்குறோம். எப்போ பார்க்குறோம்? நேற்று நாங்கள் பார்த்து விட்டோம். என்ன நடந்த செய்தியை எல்லாத்தையுமே கொடுக்குறோம். எப்போ கொடுக்குறோம்னா ஒரு நாள் கொடுக்கல, ரெண்டு நாள் கொடுக்கல. பாருங்க, தேர்தல் ஆணையத்தில் 16/9/2025, 17/9/2025, 23/9/2025, 24/9/2025, 6/10/2025, 8/10/2025, 3/11/2025, 6/11/2025, இப்படி தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
அவங்க கடிதம், அவங்க கடிதத்தில் அவங்களே
அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது. நேரில் பார்க்கும்போது சொல்கிறாங்க உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது. பீகார் நானும் எங்கள் பொதுச் செயலாளரும் போயிருந்தோம். பொதுச் செயலாளரும் போயிருந்தார். உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, இருக்கா இல்லையா? நியாயம் எங்கள் பக்கம் இருக்குது. என்னைக்கு நியமனம் பண்ணது? 22வது வருஷம். அப்புறம் ஏன் 23ன்னு சொல்கிறீங்க? நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் என்ன பண்ணுறது? ஆனால் இதில் பிஜேபி பின்புலம் இல்லை, அது மட்டும் எங்களால் சொல்ல முடியும். இவங்க எதை காட்டி எதை மயக்கி எப்படி பண்ணி இந்த உத்தரவு வாங்கினான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அயோக்கியத்தனத்திற்கு துணை போயிருக்கிறது. எப்படின்னா இது எப்படின்னா இந்த நம்ம தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய மோசடி. பாட்டாளி மக்கள் நிறுவனத்துறை மருத்துவர் ஐயா அவருடைய 46 ஆண்டு கால உழைப்பை திருடுவதற்கு அங்கே இருக்கிற 4-5 IAS அதிகாரிகள் துணை போயிருக்கிறார்கள். இது ஜனநாயக படுகொலை, மிகப்பெரிய ஜனநாயக மோசடி, ஜனநாயக படுகொலை. எங்கும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கேயும் நடக்காத திருட்டு, கட்சி திருட்டு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.